உங்க லக்னத்திலிருந்து 9வது வீட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா யாகம், தான தர்மம், பாக்கியம். இது பாக்கியஸ்தானம்னு நீங்க சொல்லலாம். பாக்கியம்னா என்ன அப்படின்னா, நான் சர்வீஸ் மைண்ட்ல வேலை செய்யறது. நான் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு இருக்கேன், நான் ஆரம்பிக்க முடியுமா என் ஜாதகப்படி அப்படின்னா 9 ஆராய்ச்சி பண்ணணும். நான் அன்னதானம் டெய்லியும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன், டெய்லியும் 10 பேருக்காவது என் கையால் அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், இது நடக்குமா? அப்படி ஒருத்தர் பண்றாருன்னா அவருக்கு இந்த 9 ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். பாடசாலை, நான் வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்கலான் இருக்கேன், இல்லை எஜுகேஷன் கோச்சிங் சென்டர் வைக்கலான் இருக்கேன். உங்களுக்கு இந்த 9 பணமாக கன்வெர்ட் பண்ண தெரியலைன்னா நீங்க பாடசாலையை ஃப்ரீயாக சொல்லி கொடுப்பீங்க. இதுலயே பணம் உங்களுக்கு சுக்கிரனோட கனெக்ட் ஆகிறார், குருவோட கனெக்ட் ஆகிறார் அப்படின்னா இதை பணமாக மாற்ற முடியும். அஷ்டமா சித்தி, இதெல்லாமே பாக்கியஸ்தானம். ஞானம், முன்னோர்களுடைய அறிவு எனக்கு கிடைக்கிறது, என் குலதெய்வத்தை அருள் எனக்கு வந்து கிடைக்கிறது, இது எல்லாமே. ஜீவ காருண்யம், நீங்க அன்னதானம் பண்றது, இது எல்லாமே. பூஞ்சோலை, நீங்க நர்சரி கார்டன் வைக்கிறது, அந்த ஃப்ளவர்ஸை நீங்க சேல் பண்ணி அது மூலியமா நிறைய சம்பாதிக்கிறது, இது எல்லாமே உங்க லக்னத்திலிருந்து 9வது வீட்டு ஆராய்ச்சி பண்ணா கண்டுபிடிக்கலாம்.